PGTRB சுவாலஜியை பொறுத்த மட்டும் அரிஸ்டாட்டில் பேஜ் நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். Tamil medium and English medium. So இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சிலபஸை நீங்கள் தமிழ் மீடியமா English மீடியமா அதை சூஸ் பண்ணி TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB எல்லா மேஜருக்குமே new syllabus wise material and test page எல்லாமே கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB சுவாலஜிக்கான மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் நம்ம எப்படி கான்டாக்ட் பண்ண போகிறோம், அதே மாதிரி நம்ம ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு மேஜருக்குமே ஒவ்வொரு பேஜ் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த பேஜை பொறுத்த மட்டும் அந்த மேஜர் சார்ந்த எல்லா அப்டேட்டுமே இதில் வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ PGTRB சுவாலஜியை பொறுத்த மட்டும் அரிஸ்டாட்டில் பேஜ் நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். இந்த அரிஸ்டாட்டில் பேஜை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸ் வைஸ் கிட்டத்தட்ட 12 யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த 12 யூனிட் சார்ந்த மிக முக்கியமான மெட்டீரியல்ஸ், அதே மாதிரி டே டு டே லைஃப்பில் மிக முக்கியமான அப்டேட் எல்லாமே இதில் அப்டேட் ஆகிற மாதிரி இருக்கும். இது போக 12 யூனிட்டுக்குமே material plus test page Tamil medium and English medium. So இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் தமிழ் மீடியம் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான Tamil medium material and test page update ஆகும். Including video recording classes, audio recording classes update ஆகும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். மேபி நீங்கள் English மீடியம் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் மட்டும் அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுற பட்சத்தில் Tamil medium audio recording classes, video recording classes நீங்கள் அசஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா PGTRB சிலபஸை வந்து ஃபஸ்ட்டு நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ஓல்டு சிலபஸில் 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. இப்போ நியூ சிலபஸில் கிட்டத்தட்ட 12 யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த 12 யூனிட்ல கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு 7 யூனிட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்போ அந்த ஃபஸ்ட்டு 7 யூனிட்டை நம்ம எப்படி கவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியுமே நம்ம பார்க்கணும். சேம் டைம் நம்ம தேவையில்லாத டாபிக் எதுவுமே படிக்க போகிறது கிடையாது. சிலபஸில் உள்ள எல்லா டாபிக்குமே நமக்கு மிக மிக முக்கியமானது. எதுவுமே வந்து நம்ம ஒமிட் பண்ணி படிக்காமல் இருக்க முடியாது. ஓகே, ஸோ அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ண வேண்டியது தமிழ் மீடியமா English மீடியமா. நீங்கள் தமிழ் மீடியம் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ்லேயே படிங்க. நீங்கள் English மீடியம் சூஸ் பண்ணுறீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ்லேயே படிங்க. அப்படி படித்தா மட்டும்தான் ஈஸியாக உங்களுக்கு கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் என்ன மேட்டர் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். நீங்கள் எதுவுமே அரையும் குறையுமா வச்சு English பாதி தமிழ் பாதி அப்படிங்கிற மாதிரி படிச்சீங்க அப்படின்னா எது கரெக்டான ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி வந்து கரெக்டாக சூஸ் பண்ண முடியாது. அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் லாங்குவேஜ் சூஸ் பண்ணுறதுல தெளிவாக இருங்க. ஓகேவா? ஸோ தமிழ் மீடியம் படிக்கீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே தமிழ் மீடியம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா தமிழ் மீடியம் படித்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி English மீடியம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்கன்னா இங்கிலீஷ்லேயே ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. ஸோ இங்கிலீஷுமே சூஸ் பண்ணி பாஸ் பண்ண முடியும். எதை சூஸ் பண்ணாலுமே நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு அது சூஸ் பண்ணால் படிச்சிடலாம், இது சூஸ் பண்ணால் படிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது.
தமிழ் ஆர் English ரெண்டையுமே படிக்கலாம். பட் இருந்தாலுமே நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஓகே, அப்போ சிலபஸை பொறுத்த மட்டும் 12 யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த 12 யூனிட்ல மிக முக்கியமானது ஃபஸ்ட்டு 7 யூனிட் மிக மிக முக்கியமானது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சிலபஸை எடுத்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் விலங்கு பன்முகத்தன்மை மற்றும் இன வளர்ச்சி, இது வந்து முக்கியமான யூனிட்டு. அதே மாதிரி ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் பூச்சியியல் மற்றும் பொருளாதார விலங்கியல். பூச்சியியல் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ரீசெண்ட் டைம்ல நன்மை செய்யக்கூடிய பூச்சினங்கள், அதே மாதிரி தீமை செய்யக்கூடிய பூச்சினங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒவ்வொன்றா பார்க்கணும். அதே மாதிரி மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல், இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸான ஒரு யூனிட். நாலாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் மரபியல். ஸோ மரபியல் அப்படின்னு பார்த்தாலே ஜெனடிக்ஸ், ஸோ பாட்னி, சுவாலஜி இந்த ரெண்டு மேஜருக்குமே மரபியல் டாபிக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அடுத்து அஞ்சாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் விலங்கு உடலியல், இதுவுமே மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ இதில் வந்து இரத்த ஓட்டம்னா என்ன, இரத்த நாளம்னா என்ன, அதே மாதிரி மத்திய நரம்பு மண்டலம்னா என்ன, உணர்திறன் உறுப்புகள்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து ஆறாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் வளர்ச்சி உயிரியல் மற்றும் நோய் எதிர்ப்பு. அதாவது வளர்ச்சி உயிரியல் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஹியூமன் பாடி, அதே மாதிரி அனிமல் பாடி, இந்த ரெண்டுக்குமே கரெக்டான இம்யூனிட்டி வந்து இருந்தால் மட்டும்தான் நல்லா ஹெல்த்தியாக இருக்க முடியும். நம்ம பாடியில் ஏதாவது ஒரு ஹார்மோன் ரொம்ப டவுன் ஆகுது அப்படின்னா நமக்கு டிசீஸ் வந்து அஃபெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மெடிசினோ ஃபுட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அதை பற்றி இந்த ஆறாவது யூனிட்ல தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஏழாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை. ஸோ இதில் மிக முக்கியமான டாபிக் எல்லாமே இருக்கு. ஜஸ்ட் மேலோட்டமாக பார்த்தா மட்டும் போதுமானது. ஓகேவா? அடுத்து யூனிட் 8. யூனிட் 8 பொறுத்த மட்டும் பரிணாம கோட்பாடுகள் மற்றும் விலங்கு நடத்தைகள். அடுத்து யூனிட் 9 உயிர் இயற்பியல் மற்றும் உயிர் வேதியியல். அடுத்து யூனிட் 10 உயிரியல் புள்ளியியல். அடுத்து யூனிட் 11 உயிர் தொழில்நுட்பவியம், அதாவது தொழில்நுட்பம். யூனிட் 12 பொறுத்த மட்டும் உயிரியலில் கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்கள். அதாவது இந்த சிலபஸை பொறுத்த மட்டும் ஃபர்ஸ்ட்டு நம்ம ஹியூமன் பாடி எப்படி இருந்துச்சு, அதே மாதிரி இப்போ ஹியூமன் பாடி எப்படி இருந்துகிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய தாத்தா பாட்டி முன்னோர்கள் எல்லாருமே ஹெல்த்தியாக 90 வயசு வரைக்குமே, 102 வயசு வரைக்குமே, 107 வயசு வரைக்குமே இருந்தாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் 40, 45 ப்ளஸ் தாண்டுதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அப்போ இப்போ உள்ள மெரிட்ஸ் என்ன, டிமெரிட்ஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு காலகட்டத்தில் நமக்கு ஒரு டிசீஸ் வருது அப்படின்னா நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய தாவரங்கள், மூலிகை தாவரங்கள் வச்சு நம்ம குணப்படுத்திக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் மூலிகை தாவரம் பார்க்குறதே ரொம்ப ரேராக தான் இருக்கு. அதே மாதிரி ஒரு டிசீஸ் வருது அப்படின்னா நார்மலாக கை மருந்துக்கு வந்து சரியாகாம ஒரு இன்ஜெக்ஷனுக்கோ வேக்சினுக்கோ தான் வந்து சரியாகுது. அப்போ அதை பற்றின அப்டேட்டுமே பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு டைம்ல மக்கள் தொகை வளர வளர நோய்களுமே வளர்ந்துகிட்டு இருக்கு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மருந்து கண்டுபிடிப்புகள் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கும். அப்போ அதை பற்றியுமே டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் நமக்கு என்ன வேணுமோ அது மட்டும்தான் நல்லா அழகாக ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ படித்தோம் அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நீங்கள் சிலபஸை நீங்கள் தமிழ் மீடியமா English மீடியமா அதை சூஸ் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு யூனிட்ல இருக்கக்கூடிய சப்டாபிக் நீங்கள் நல்லா படித்தாலே ஈஸியாக வந்து எது படிக்கணும் எது படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நல்லா ரியலைஸ் ஆகும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த பிஜிடிஆர்பி சுவாலஜியை பொறுத்த மட்டும் நம்முடைய அரிஸ்டாட்டில் பேஜில் மிக முக்கியமான அப்டேட் எல்லாமே டெய்லியுமே நம்ம டச்சில் இருக்கிற மாதிரி ஹேண்டில் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி பிஜிடிஆர்பி சுவாலஜி நம்முடைய டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சிலபஸ் ஃபர்ஸ்ட் நான் அப்டேட் பண்ணுவேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழ் அண்ட் English மீடியம் ரெண்டுமே அப்டேட் பண்ணுவேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மாதிரி English மீடியத்துக்குமே நான் அப்டேட் பண்ணுவேன், அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேம் டைம் தமிழ் தகுதி தேர்வு, கரண்ட் அஃபேர்ஸ், கல்வி உளவியல் அது சம்மந்தப்பட்டதுமே அனுப்புவேன், அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் அரிஸ்டாட்டில் குரூப்பில் இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா டெஸ்ட் பேஜ் நம்பர் உங்ககிட்ட இருக்கும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த குரூப்பில் நான் இல்லை என்னை வந்து ஆட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ரெக்வஸ்ட் கொடுங்க. அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு அந்த லிங்க் சென்ட் பண்ணுவாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கல்வி உளவியல், பொதறிவு, நடப்பு நிகழ்வுகள் இதுக்குமே தனியாக குரூப் இருக்கு, வகுப்பறை. ஸோ அந்த குரூப்லையுமே நீங்கள் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு அதுலேயுமே ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மூணு குரூப்லையுமே டெய்லியுமே நம்ம அட்டாச் ஆகுற மாதிரி ஏதாவது ஒரு டெஸ்ட்டு டெய்லியுமே வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பிஜிடிஆர்பி சுவாலஜி படிக்கிற எல்லாருமே சுவாலஜி டீச்சர்ஸாக வந்து ஆயிட முடியாது. ஸோ யார் ப்ராப்பராக டெய்லியுமே வந்து அப்டேட் பண்ணுறாங்களோ அவங்க தான் பிஜிடிஆர்பி சுவாலஜி டீச்சர்ஸாக வந்து அப்டேட் ஆக முடியும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சுவாலஜியை ப்ராப்பராக படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் கிளியர் பண்ணி போஸ்டிங் வந்து வாங்கிடலாம், அப்பாயின்மெண்ட் ஆர்டருமே வாங்கிடலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கான Tamil medium material and test batch அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி English medium material test batch அவைலபிளாக இருக்குது. ரெண்டுமே நியூ சிலபஸ் வைஸ் தான் கான்டாக்ட் பண்ணுறோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேம் டைம் எப்படி படிக்கணும் என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒவ்வொரு யூனிட்டுக்குமே தனித்தனியாக வீடியோ தருவேன். அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் கால்பர் வந்தப்பறம் தான் படிப்பேன், எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் பார்த்த அப்புறம் தான் படிப்பேன், வேகன்சியை பார்த்த அப்புறம் தான் படிப்பேன், அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தான் படிப்பேன், ஹால் டிக்கெட் எடுத்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன் அப்படின்னு டிலே பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு காலமும் படிக்க முடியாது. ஸோ இப்போ டைம் நிறையா இருக்குது. இந்த டைமை யூஸ் பண்ணி இப்போவே நீங்கள் நல்லா படிச்சிட்டீங்க அப்படின்னா கால்பர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம எக்ஸாம் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா நல்லா ரிவிஷன் பண்ணலாம், நல்லா டெஸ்ட் போட்டு பார்க்கலாம். எந்த விதமான பயமும் இல்லாமல் ஈஸியாக எக்ஸாம் அப்ரோச் பண்ணி ஈஸியாக அப்பாயின்மெண்ட் ஆர்டருமே வாங்கிடலாம். ஸோ பாசிட்டிவ் மைண்டோட படிங்க.
எல்லாமே நன்மைக்கே. நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணி போஸ்டிங் வாங்கிட்டீங்க அப்படின்னாலும் அது உங்களோட கையில் தான் இருக்குது. நீங்கள் எக்ஸாம் படிக்காமல் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னாலுமே அது நீங்கள் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB zoology Tamil medium English medium ரெண்டுக்குமே அட்மிஷன் நடந்துகிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ don't waste your time. இனி வரக்கூடிய நாட்களில் நம்முடைய யூடியூப் சேனலில் மிக முக்கியமான அப்டேட் எல்லாமே வரும். PGTRB zoology சம்மந்தப்பட்ட அப்டேட் எல்லாமே. அது எல்லாமே வேணும் அப்படின்னா நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் லேட்டஸ்ட்டாக ஏதாவது அப்டேட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB zoology preparation பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.